ரைட், பரவாயில்லை. அடுத்து போட்டிருக்கிறேன், மூளை அறிவில் இருப்பது முக்கியம் அல்ல, அது வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். கண்ணதாசனுக்கு பைபிள் தெரியும், கலைஞருக்கும் பைபிள் தெரியும், இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகளுக்கும் பைபிள் தெரியும். புரியுதா உங்களுக்கு? எதில் கண்ணதாசன் அவர்கள் இயேசு காவியம் என்ற ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். அதான் அவர் எழுதின கடைசி புஸ்தகம். பயங்கர ஆள். நிற்கிற கவிஞர்களுக்கு வைரமுத்துக்கு தெரியும். அவர் பாடிய பாடல்கள், எழுதியிருக்கிற பாடெல்லாமே கல்வாரியை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார், நிறைய எழுதியிருக்கிறாங்க. எல்லா கவிஞர்களுக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கு தெரியும். எங்கே? அறிவிலே. ஆனால் வாழ்க்கையில் அது இல்லை. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு மன்னிக்கணும், இந்த பட்டிமன்றம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் கிறிஸ்தவ கூடுகைகளை, அவங்களுக்கு அறிவு இருக்கிறது, ஆனால் வாழ்க்கையில் அது பயன்படலை. ரொம்ப துக்கமான விஷயம். அது சொல்லக்கூட நேரலையில் சூப்பராக பேசுகிறாங்க. அவங்க வாழ்க்கையில் இயேசுநாதரே கிடையாது. இயேசு அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க தோற்றம் கூட கிறிஸ்தவ தோற்றமே இல்லை. புரிந்து கொண்டால் நல்லது. ஆனால் அவர் எங்கே பேசுகிறார்? அவர் கிறிஸ்தவ கூடுகையில கிறிஸ்தவ பட்டிமன்றங்களிலே பேசுகிறார். ஆனால் எங்கேருந்து பேசுகிறாரு? ஆனால் எங்கே இல்லை வாழ்க்கையில். அது திரும்ப சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை வெளிப்பட வேணும். ஆங்கில போட்டிருக்கேன் லைஃப். லைஃப். சின்ன கேள்வி, இது அறிவு வாழ்க்கையாக மாறணும். அறிவு இப்போ இவங்கெல்லாம் நிறைய பேர் முத்தெடுக்கவா அந்த நிறைய பைபிள் குஸ்லாம் போகிறாங்க. ஆனாலும் நல்லது, நான் யாரையும் குற்றப்படுத்தலை. ஆனால் வாழ்க்கை மாறலையே. இந்த வாரம் கூட சொன்னேன், இந்த வாரம் கூட சண்டே ஸ்கூல் எடுக்கிறவங்கெல்லாம் மாலை 6 காலை செய்தி கேட்க வாய்ப்பு இல்லை உங்களுக்கு. சண்டே ஸ்கூல் போயிடுறீங்க, எல்லாரும் போயிடுறீங்க. அப்போ மாலையிலாகிலும் செய்திக்கு வரணும்னு கேட்குற சொல்கிறேன். நான் பெருசாக தெரியல, அங்கே ஒருத்தர் வந்தார், அவர் பெருசாக தெரிகிறார். புரிஞ்சிச்சா? நான் இங்கே பேசுறது பெருசாக தெரியல, அங்கே ஒருத்தர் வந்தார் இந்த வாரம். ஆமாம், உங்களை வாழ்த்துகிறேன். ஆனால் உள்மனம் யோசித்துருங்கல்ல போகலான்னு. உள்மனம் யோசிச்சா போயிட்டு வந்துட்டீங்களா? என்னெல்லாம் கொடுக்குறாங்க அங்கே? சரி, பரவாயில்லை, ரைட். சொல்லுங்க, இது முக்கியம் கிடையாது, இதை வெளிப்படுத்தணும். இப்போ நான் எவ்வளோ தெரிஞ்சும் என் வாழ்க்கையில் அது வெளிப்படுத்தப்படலைன்னா என்னை விட முட்டாள், என்னை விட கேவலமான யாருமே இருக்க முடியாது.